இனி விரிவான நிகழ்வுகள். போலி கால் சென்டர் மூலம் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 1000க்கு மேற்பட்டோரிடமிருந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்து இணைய வழி குற்றவாளிகளை புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் கைது செய்து அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரியை சேர்ந்த சிவனேஷ் என்பவர் வேலை வாய்ப்பிற்காக பல்வேறு இணையதளத்தில் பதிவு செய்ததை அடுத்து அவருடைய மொபைல் எண்ணிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட நபர் தன்னை HR என அறிமுகப்படுத்திக் கொண்டு ஐடி நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்துள்ளார். அதன்பின் அந்த நபர் தேர்வு கட்டணம், செயலாக்க கட்டணம் போன்ற பல்வேறு கட்டணங்களை டெபாசிட் செய்யுமாறு கூறியுள்ளார். அவர் கூறியதை நம்பிய சிவனேஷ் அவர் கூறிய வங்கி கணக்கில் ரூபாய் 1,73,994 ரூபாய் பணத்தை பல்வேறு தவணைகளாக குற்றவாளியின் வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளார். அதன் பிறகு சிவனேஷ் அவர்களை பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது தொடர்பு கொள்ள இயலவில்லை. அதன் பிறகு இணைய வழி மோசடிக்காரர்கள் தன்னை ஏமாற்றியதை உணர்ந்த சிவனேஷ் இது சம்பந்தமாக இணையவழி காவல் நிலையத்தை கடந்த 14/9/2024 அன்று புகார் கொடுத்திருந்தார். இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்து புதுச்சேரி இணையவழி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் குற்றவாளிகள் பற்றிய விவரங்கள் தெரிய வந்தது. மேலும் குற்றவாளிகளின் மொபைல் எண்கள் மற்றும் வங்கி கணக்குகளை ஆய்வு செய்ததில் அந்த கணக்குகள் பர்வீன் மற்றும் கௌரவ் பயன்படுத்தியது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் ஹரியானா பகுதியை சார்ந்த நபர்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனிப்படை குழு அமைத்து டெல்லி சென்று சைபர் குற்றவாளிகளான பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் கைது செய்து நேற்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவர்களிடம் விசாரணை செய்ததில் பர்வீன் என்பவர் ஒரு சிம் கார்டு 500 ரூபாய் மற்றும் ஒரு வங்கி கணக்கில் 5000 ரூபாய்க்கும் ஆக மொத்தம் பல்வேறு சிம் கார்டு மற்றும் 100க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை கௌரவ் என்பவரிடம் பணத்திற்காக விற்றுள்ளார். கௌரவ் என்பவர் 2019 வேலைவாய்ப்பு பெற்று தருவதாக கூறி 1000த்திற்கு மேற்பட்ட நபர்களிடமிருந்து கடந்த ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளது தெரிய வந்தது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் புதுச்சேரி தலைமை நீதித்துறை நடுவர் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மும்பை காவல்துறை, சிபிஐ மற்றும் டிஆர்ஏஐ அதிகாரிகள் அழைப்புகள் வந்தால் அதனை நம்ப வேண்டாம். சைபர் குற்றவாளிகள் மேற்கண்ட அதிகாரிகளைப் போல ஆள் மாறாட்டம் செய்து உங்கள் செல்போன் நம்பரை அல்லது உங்கள் வங்கி கணக்கை சைபர் குற்றம் ஈடுபட்டுவதாக கூறி உங்களை மிரட்ட தொடங்குவார்கள். மேலும் விரைவில் அவர்கள் உங்களை கைது செய்து கைது செய்யாமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டுவார்கள். ஆன்லைனில் மோசடி சிக்குவதை தவிர்க்க சமூக ஊடகங்களில் வரும் போலியான தகவல்களை முற்றிலும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். மத்திய அரசு விடுமுறையை ஒட்டி ஜிப்மர் மருத்துவமனையில் வெளிப்புற சிகிச்சை பிரிவு 3 நாட்கள் இயங்காது என அறிவிப்பு.
இதுகுறித்து புதுச்சேரி ஜிப்மர் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய அரசு விடுமுறை தினமான மகாவீர் ஜெயந்தி வருகிற 10ஆம் தேதி, 14ஆம் தேதி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா மற்றும் 18ஆம் தேதி புனித வெள்ளி கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்த 3 நாட்களும் ஜிப்மர் மருத்துவமனையின் வெளிப்புற சிகிச்சை பிரிவு செயல்படாது. எனவே அன்றைய தினங்களில் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சைக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம்போல் செயல்படும் என கூறியுள்ளது.
வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் சட்ட மசோதா நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வக்பு சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதை கண்டித்து எதிர்க்கட்சியினர் இந்த சட்ட திருத்தத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இஸ்லாமியர்களை பாதிக்கும் வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரி சுதேசி மில் அருகே மத்திய அரசை கண்டித்து மாநில முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர்கள் பொதினி வளவன், தலையாரி ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர். மேலும் அமைப்பில் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். அப்பொழுது திடீர் நிர்வாகிகள் சட்ட திருத்த நகலை எரித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.
திருபுவனை அருகே பட்டப்பகலில் வீடு புகுந்து ரூபாய் 2.25 லட்சம் மதிப்பில் நகை மற்றும் பணம் திருட்டு. மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலைவீச்சு.
திருபுவனை அருகே வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து ரூபாய் 2.25 லட்சம் மதிப்புடைய தங்க நகை மற்றும் ரொக்க பணத்தை திருடிச் சென்ற மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி திருபுவனை அடுத்த களிர்தீர்த்தால் குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியை சேர்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருள்மொழி. இவர்களுக்கு அதே பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 பயிலும் மகள் நிவேதா மற்றும் 8ஆம் வகுப்பு படிக்கும் மகன் இன்பரசன் ஆகிய இரு குழந்தைகள் உள்ளனர். ஹரிராமன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். மனைவி அருள்மொழி திருபுவனையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் ஒப்பந்த ஊழியராக வேலை செய்து பிள்ளைகளை பராமரித்து வந்தார். அருள்மொழி வழக்கம் போல் வேலைக்கு சென்றுவிட மகனும் மகளும் வீட்டை பூட்டிக் கொண்டு பள்ளிக்கு சென்றுவிட்டனர். மாலை 4:45 மணிக்கு பள்ளி முடித்து வீட்டிற்கு வந்த இன்பரசன் கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளான். அப்பொழுது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த துணிமணிகள் அலங்கோலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். இது குறித்து அவர் எதிர் வீட்டுக்காரர் மற்றும் அருகில் வசிக்கும் உறவினர் சரவணன் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பணி முடித்து வந்து வீட்டுக்கு வந்த தாயார் அருள்மொழி, பள்ளி முடித்து வந்த சகோதரி நிவேதா ஆகியோர் வந்து பார்த்து பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த ரூபாய் 2.25 லட்சம் மதிப்புடைய ஒரு சவரன் தங்கச் செயின், ஒரு சவர குருமாத், முக்கால் சவர கம்பல் மற்றும் ரூபாய் 5 ரொக்க பணத்தையும் திருடி போய் இருப்பதை கண்டு கதறி அழுதனர். குறித்து புகாரின் பேரில் திருபுவனை போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் வீரபுத்திரன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் பட்டாபிராமன், ஏட்டு மாயகிருஷ்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டனர். அருகில் உள்ள CCTV காட்சியை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்ட பகலில் துணிகர திருட்டு நடந்த வீடு கல் சுவற்றால் ஆனது. மேற்புறம் 2 ஷீட்டுகள் வேயப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மர்ம ஆசாமிகள் வீட்டின் பக்கம் 8 உயரத்திற்கு மேல் சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடி சென்றுள்ளனர். பட்டப்பகலில் நடந்த இந்த துணிகர திருட்டை வெளிநபர்கள் செய்திருக்க வாய்ப்பு இல்லை. அதே பகுதியை சேர்ந்த மர்ம ஆசாமிகள் பல நாட்களாக நோட்டமிட்டு கூட்டமாக சேர்ந்து திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அறிந்த போலீசார் இது குறித்து போலீஸ் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர்.
வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட கும்பாக்கம் ஸ்ரீ லட்சுமி அவென்யூ பகுதிக்கு புதிய தார் சாலை அமைத்துக் கொடுத்த சிவா எம்எல்ஏவிற்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கும்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி அவென்யூ பகுதியில் பல வருடமாக அடிப்படை வசதியான சாலை வசதி கூட இல்லாமல் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதையடுத்து வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்களின் தீவிர முயற்சியால் தார் சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு மிக குறுகிய காலத்தில் அப்பகுதியில் தார் சாலை அமைக்கப்பட்டது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அப்பகுதியில் மக்கள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து பாராட்டியுள்ளனர். இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அப்பகுதியின் மக்கள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் போது வில்லியனூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி நிர்வாகிகள் உட்பட கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
புதுச்சேரியின் ஆன்லைன் செயலி மூலம் ரூபாய் 2 லட்சம் கடனுக்கு ரூபாய் 1 லட்சம் இழந்த பெண், சைபர் கிரைம் போலீசார் விசாரணை.
புதுச்சேரி சாரம் பகுதியை சேர்ந்தவர் பத்மாவதி. இவரது செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதில் ஆன்லைன் கடன் செயலி மூலம் குறைந்த வட்டியில் 2 லட்சம் ரூபாய் கடன் தருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே அவர் அந்த செயலி மூலம் கடன் பெற முயற்சி செய்தார். அப்போது எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் பரிசீலனை கட்டணம் செலுத்தும்படி கூறினார். தொடர்ந்து அவர் கேட்டது போல பல்வேறு தவணைகளாக 1,03,685 ரூபாய் செலுத்தினார். ஆனால் அவருக்கு கடன் கொடுக்கப்படவில்லை. இதனால் தான் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த அவர் இது குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். இதேபோல் புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தங்கராசு. இவரது நண்பர் பெயரில் போலியான முகநூல் கணக்கை ஒருவர் உருவாக்கி அவசரமாக பணம் வேண்டும் என்றும் 10,000 ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தங்கராசு. இவரது நண்பர் பெயரில் போலியான முகநூல் கணக்கை ஒருவர் உருவாக்கி அவசரமாக பணம் வேண்டும் என்று 10,000 ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தங்கராசு சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம், திருபுவனை ஆகிய பகுதிகளில் வாய்க்காலை தூர் வாருதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் சம்போடை வாய்க்காலில் தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 7 லட்சம் செலவிலும், அதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்காலின் தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 5,93,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது.
இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அடுத்த ஆரோவில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தின் நிறுவனர் வீணாபாணி நினைவாக வரும் ஏப்ரல் 13 முதல் 19 வரை கலை விழா நடைபெற உள்ளது. தினந்தோறும் நடிகர்கள் அமீர்கான், பிரபுதேவா, விஜய் சேதுபதி, டொவினோ தாமஸ் ஆகியோர் ஆன்லைன் மூலம் துவக்கி வைக்க உள்ளனர்.
புதுச்சேரி ஆரோவில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தில் வரும் ஏப்ரல் 13 முதல் 19 வரை நாடகம், இசை நிகழ்வு அடங்கிய கலை விழா நடக்கிறது. ஆரோவிலில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தை நிறுவிய வீணா பாணி நினைவாக ஆண்டுதோறும் கலை விழா நடக்கிறது. இது குறித்து ஆதிசக்தியின் கலை இயக்குனர் வினய்குமார் செய்தியாளரிடம் கூறுகையில், வீணா பாணி பிறந்த நாளையொட்டி அவரது நினைவாக நாடகம், இசை, கலை நிகழ்வுகள் 9 நாட்களுக்கு நடக்கிறது. வரும் 13ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு விழா தொடங்குகிறது. முதல் நாளில் இளம் பை ஸ்மிதா கபிரியன் கஜல் பாடல்கள் இசைக்கிறார்கள். ராஜஸ்தான் கலைக்குழு வருகிறது. அவர்களும் இசை நிகழ்வை நிகழ்த்துகிறார்கள். 14ஆம் தேதி காலை 5 மணிக்கு சவித்ரா ராஜஸ்தான் இசை இசைக்கிறார்கள். கர்தால் ராஜஸ்தான் இசைக்கருவி பயிற்சி பற்றை வரும் 14ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடக்கும். 14ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு பாலி நடனம் நடக்கும். இரவு 7:30 மணிக்கு 15ஆம் தேதி ராமாயணத்தின் ஊர்மிளா நாடகம் நடக்கும். 16ஆம் தேதி ஏலோ உட்ரா தியேட்டர் நடன நாடகம் நிகழ்வு நடக்கும். 17ஆம் தேதி பூமி நாடகம் நடக்கும். 18ஆம் தேதி மல்லிகா தனேஜாவின் Do you know this choice இசை நிகழ்வு நடக்கும். 19ஆம் தேதி சூபி இசை நிகழ்வு வாசி பிரதாஸ் நடக்கிறது. காவலி இசை நிகழ்வை பார்க்கலாம். இந்நிகழ்வுகள் அனைத்தும் இலவசமாக பார்க்கலாம். நம் வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை முறை, தாத்தா பாட்டி கதைகள் வழியாக முன்பு அமைந்தனர். பல ஆயிர வருஷங்கள் கதைகள், வாழ்க்கை முறை மாறிவிட்டது. வரும் தலைமுறைகள் நேரடி சொல்லடக்க கதைகள் அறிவதை இழந்துவிட்டனர். நம் வாழ்க்கையின் கதை சொல்லும் முறை நேரடியாக பார்ப்பது சிறந்த அனுபவம். டிஜிட்டல் திரையரங்க அனுபவத்தை விட இது சிறந்ததாக இருக்கும். ஆதிசக்தியுடன் தொடர்புடைய திரைக்கலைஞர்களும் தினமும் ஆன்லைனில் நிகழ்வை துவங்கி வைக்கிறார்கள். அதன்படி திரைக்கலைஞர்கள் அமீர்கான், டொவினோ தாமஸ், விஜய் சேதுபதி, பிரபுதேவா. அதன்படி திரைக்கலைஞர்கள் அமீர்கான், டொவினோ தாமஸ், விஜய் சேதுபதி, பிரபுதேவா என பலரும் ஆன்லைனில் இணைகிறார்கள் என தெரிகிறது.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் வக்கீல் அணி தலைவராக முன்னாள் வழக்கறிஞர்கள் சங்க தலைவரான குமார் நியமனம்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது கட்சியின் தலைவராக முதலமைச்சர் ரங்கசாமி ஒப்புதலுடன் வக்கீல்கள் அணி நிர்வாகிகளை மாநில செயலாளர் NSJ Jayapal அறிவித்துள்ளார். அதன்படி மாநில வக்கீல்கள் அணி கௌரவ தலைவராக முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவாச்சலமும், மாநில தலைவராக குமரனும், பொதுச் செயலாளராக ஜீவா தேவனும், பொருளாளராக கோவிந்த திருநாவுக்கரசும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தவிர 10 துணைத் தலைவர்கள், 10 செயலாளர்கள், 12 துணை செயலாளர்கள், 15 செயற்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்து மாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா பூமி பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்து மாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு திருப்பணிகளை பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். முன்னதாக காலை சுவாமிக்கு விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பிரத்திங்கரா ஹோமம், நவகிரக ஹோமங்கள் நிறைவடைந்து மகா பூர்ணாகதி, பிரத்திங்கரா பூஜை, கலசாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக பிரமுகர் உழவர்கரை சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன், திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் உள்ளிட்ட ஏராளமானோர், அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டுகளை ஆலய திருப்பணி குழு தலைவர் தமிழ்வேந்தன், ஆலய நிர்வாகி துரைராஜன் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.